ஹாய் மக்களே, welcome to Bharani junction. இன்னிலேருந்து வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். என்னோட ரெகுலர் ரொட்டீன் அண்ட் நான் வந்து வீக்கில் வீக்லி ஒன்ஸ் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் உங்களோட Sunday ரொட்டீனை தான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். சண்டேனாலே ஃபஸ்ட்டு வீக்குக்கு தேவையான அந்த வாரத்துக்கு தேவையான காய்கறி எல்லாமே ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்சதுமே பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் மாவு அரைக்கிற வேலை வந்து Sunday இருக்கும். ஸோ மாவையும் வந்து த்ரீ டேஸ்க்கு வந்து அரைச்சி வச்சிருவேன். அதுக்கப்புறமா தம்பி ஸ்கூலுக்கு கொடுத்துட்றதுக்கான ஸ்நாக்ஸையும் வந்துட்டு இந்த லட்டு, கடலப்பருப்பி இதெல்லாம் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுடுவேன். ஸோ Sunday வந்து ரொம்ப பிஸியாக தான் இருக்கும். அன்னைக்கு வந்துட்டு லேட்டாக எந்திரிக்கலாம், மதியானம் தூங்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டே இருக்காது. இட்லி தோசைக்கு தேவையான மாவு வந்து நான் வெறும் இட்லி அரிசியில் மட்டுமே நான் கண்டிப்பாக செய்ய மாட்டேங்க. இப்போ வந்து நிறையா மில்லட்ஸ் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். தெனை, சாமை, வரகு, கம்பு, சோளம், ராகி இந்த மாதிரி போட்டு தான் வந்துட்டு மாவு அரைச்சிட்ருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தானிய வகைகள் மில்லட்ஸை வந்துட்டு அதிகம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து இப்போ சொல்கிறாங்க. ஸோ அதனால இட்லி அரிசிக்கு பதிலாக இந்த மாதிரி இட்லி அரிசி ஒரு டம்ளர் போட்டோன்னா எந்த பயிர் எடுக்கிறனோ எந்த மில்லட் எடுக்கிறனோ அதை வந்து ஒரு டம்ளர் போட்டு மாவு அரைச்சி வச்சிருவேன். ஸோ இதனால் நமக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு குழந்தைங்களும் சாப்பிட்றாங்க இந்த மில்லட்ஸ் எல்லாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா மற்ற மாதிரி பொங்கல், லட்டு இந்த மாதிரி வெரைட்டி செஞ்சோம்னா லட்டு வந்து நாளாக ஆக கெட்டி ஆகிடுது. ப்ளஸ் பொங்கலும் செஞ்சாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட் வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, இல்லை எனக்கு அப்படி செய்ய தெரியலையாங்கிறது தெரியலை. ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி நான் மாவு அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். காலையில் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெண்பொங்கல் தேங்காய் சட்னியோடு முடிச்சுட்டு காலையில் கோயிலுக்கும் போக வேண்டிய வேலை இருந்தது. ஸோ கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டு மதியானம் லஞ்சுக்கு வந்துட்டு ஃப்ரை ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு அது கூட பருப்பு குழம்பு, ஒயிட் ரைஸ் மட்டும்தான் வச்சுருந்தோம். சிம்பிளான லஞ்ச் ரெசிபி தான். தம்பி வந்து ஸ்நாக்ஸ்க்காக வந்துட்டு ஏதாவது குடுமா அப்படின்னு கேட்டால் நான் வந்து நட்ஸு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதாம் வந்து அவன் சேர்த்துக்கவே மாட்டேங்கிறான். மற்ற எல்லா நட்ஸுமே ஓரளவுக்கு சாப்பிட்றான். ஸோ பாதாமை பாதாமை வந்து முந்திரி கூட அப்புறம் பேரிச்சம்பழம் இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒன்றோட ஒன்று நல்லா கொலாப்ஸ் பண்ணி விட்டு கொடுத்துட்டேன். ஸோ அப்போ வந்து பாதாம் இருக்கிறது தெரியாது, ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டுக்குவான் அப்படின்னு பிளான் பண்ணி தான் கொடுத்தேன். பட் அவன் பாதாமை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்றான். பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டான், எல்லாம் சாப்பிட்டான் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது, கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டான். அதுக்கப்புறம் இந்த பழைய துணி எல்லாமே பேக் பண்ணுற வேலை இருந்தது. ஸோ அதையுமே பேக் பண்ணி கபோர்டில் போட்டுட்டோம். ஏன்னா யூஸ் பண்ணாத துணியை வந்து சும்மா சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்க முடியாது, இடமும் இல்லை. ஸோ அதனால் எல்லாத்தையுமே பேக் பண்ணி ஒரு பேக் ஒன்று வாங்கி அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. ஸோ தம்பிக்கும் வந்துட்டு லஞ்சு செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் அதை வந்து சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஹஸ்பண்ட் தான் செஞ்சுருந்தாங்க. ஃப்ரை பக்கம் வந்து நான் எப்போவுமே போக மாட்டேன்.
மற்றபடி குழம்பு பருப்பு மற்றதெல்லாம் வச்சுருவேன். ஃப்ரை பண்ணுறது வந்து அவங்க தான் பண்ணுவாங்க. ஸோ வீக்லி அந்த வீக்குக்கு தேவையான லட்டெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற வேலை இருந்தது. ஸோ அதுக்கு வந்துட்டு தினையெல்லாம் ஊற வச்சுட்டு பெட்ஷீட் வந்துட்டு யூரின் ஷீட் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா குட்டி இருக்குது. ஸோ மதியானம் தூங்குறதுனால மதியானம் டைப்பர் போட்டு விட மாட்டேன். ஸோ அதனால் வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு அந்த யூரின் ஷீட்டையும் அலசி மறுபடியும் பெட்டை வந்து ரெடி பண்ணிடுவேன். இது வந்து எனக்கு கம்பல்சரியான வேலை, அந்த ஞாயிற்றுக்கிழமை செய்கிற வேலை. அண்ட் மெயினாக வந்துட்டு உங்கள் உங்கள் கூட இன்னும் ஒன்று ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். கொசு வலை பெங்களூர் இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும், நிறைய கொசு தொல்லை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நெட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இங்கே டெங்கு அது இதுன்னு ரொம்ப ஜாஸ்தி வருது. சாக்கடை வந்து எங்கே பார்த்தாலும் இருக்கும், பெங்களூரில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. அப்புறம் பிளாஸ்டிக்கெல்லாம் வந்துட்டு நிறைய சேர்ந்துருச்சுங்க. அதை வந்து வேற கடையில் போடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிளாஸ்டிக்கெல்லாம் தூக்கி போடாமல் அதை நல்லா ச ஒரு நாள் பட சேர்த்து வச்சு நீங்கள் கொண்டு போய் கடையில் கொடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காசை வாங்குனீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் இதை பண்ணலாம் அப்படின்னு வந்து தோணும் உங்களுக்கு. இது வந்து ஒரு சேவிங்ஸில் ஒன் ஆஃப் the வே தான். சின்ன சின்ன காசு கூட நமக்கு வந்து இப்போ பெரிய இடத்துல, அதாவது ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு பெரிய தொகையாக இருக்குங்க. இதை வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நான் ரியலாக வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் அதனால தான் உங்ககிட்ட இதை வந்து ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் சேனல் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்துட்டு எப்படி பேசணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டாக தெரியும்னு சொல்ல முடியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா.